வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டு மல்லியில் பிரம்மாண்டமாக துளிர் வர வைப்பது எப்படி அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் பகிர போகிறேன். இதுக்கு என்ன மருந்து அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நான் வந்து ரெகுலராக பயன்படுத்துகிற அதே மருந்து தான். என்ன மருந்துன்னு கேட்டிங்கன்னா, எம்என் மிக்சரு, போரான், சல்ஃபரு. நான் பூ வர்றதுக்காக இப்போ இந்த ரொம்ப நாள் ஆச்சு நான் கல்டர் யூஸ் பண்ணி, அதனால் கொஞ்சம் கல்டர் வந்து பயன்படுத்தினேன். இது போக இந்த வீடியோவோட இறுதி வாக்கில் 2 கெமிக்கல் நான் கலந்து வச்சுருப்பேன். இது வந்து நானாக உருவாக்கப்பட்டது தான். இது உருவாக்கப்பட்டதுன்னா நான் கெமிக்கல் ப்ரொடக்ஷன் நான் பண்ணலை. இந்த கெமிக்கலோட அந்த கெமிக்கல், இந்த மருந்தோட அந்த மருந்து, இப்படி கலந்து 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 ஒரு ஃபார்மேஷனில் நான் ஒரு கொண்டு வந்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா இத்தனை கிலோ வாங்கி இத்தனை கிலோ இது பண்ணி அதுக்கு மிக்ஸ் பண்ணி அதில் ஒரு 4-5 மருந்து மிக்ஸ் பண்ணி அதை 4-5 கெமிக்கல் போட்டு இதில் கலந்து அதை அந்த மருந்து எடுத்து நான் அடித்து பார்த்தேன். ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி தான் நான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து அடித்தேன் இல்லைங்களா. அதுக்கு முன்னாடி வந்து நிறையா ஃபார்மேஷனில் நான் வந்து அடிச்சிட்டு இருந்தேன். பட் இந்த ஃபார்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் துளிர் அதிகமாக வரணும், இப்போ பூ அதிகமாக வரணுங்கிறதுக்காக நான் வந்து சில ஃபார்மேஷன், அதை முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எந்த மருந்தும் நான் கலக்க மாட்டேன். எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு புழுக்கு மருந்து அடிப்பேன். நான் என்னென்ன அடிச்சேன்றதை நான் இந்த வீடியோவில் தெளிவாக பதிவு பண்ணியிருப்பேன் நான் உங்களுக்கு இல்லைங்களா. ஆக ஃபஸ்ட்டு துளிருக்கு மருந்து வந்து புழுக்கு மருந்து அடிப்பேன். முன்னாடி வந்து துளிரும் புழுக்கும் சேர்த்து மருந்து அடித்தேன். அப்புறம் புழுக்கு மருந்து, அப்புறம் துளிருக்கு மருந்து தனியாக அடித்தேன். அப்புறம் வாரத்துக்கு 2 முறை புழுக்கு மருந்து அடித்தேன், ஒரு தடவை துளிருக்கு மருந்து அடித்தேன். வாரத்தில் 2 புழுக்கு மருந்து, 2 தடவை வந்து பார்த்திங்கன்னா துளிர் மருந்து அடித்தேன். இப்படி என்னுடைய பிளேயிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் ப்ளே பண்ணிகிட்ருப்பேன். வாரத்தில் 2-3 தடவை ஸ்ப்ரே பண்ணுறது, 4 தடவை ஸ்ப்ரே பண்ணுறது. எந்த எம்என் மிக்சர் இருக்குன்னா அது கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துறது. துளிர் வரணும், துளிர் இல்லையா அதில் கூடுதலாக கவனம் செலுத்தணும். பூ வரலையா அதுக்கு என்ன பண்ணலாம், சரி என்ன பண்ணலாம், நமக்கு வந்து டக்குன்னு வந்து ஒரு கல்டர் வாங்கி அடிச்சிடுவோம். ரொம்ப அடிக்கக்கூடாது, மாதத்தில் ஒரு முறை அந்த மாதிரி அடிக்கலாம். நல்லா பூ வந்துட்டு இருக்கும்போது கல்டர் வாங்கி அடிச்சிருவேன். ஸோ இந்த மாதிரி தான் கெமிக்கல் வாங்கி அதை எப்படி அந்த கெமிக்கலில் சஃப்லிங் பண்ணுவேன் நான். ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நானாக வந்து ஒரு சில பல கெமிக்கல்லாம் போட்டு உருவாக்கி ஒரு தெளிப்பு பண்ணேன். அதுக்கு பேர் என்னன்றது எனக்கும் தெரியல.
இல்லைங்களா? நான் வந்து Nida farm India <clears throat> இந்த சேனல் பேரில் அதுக்கு ஒரு பேர் வச்சலான்ற 2 மருந்து இருக்குது. அதில் வந்து Nida farm India 1, Nida farm India 2 அப்படின்னு பேர் வச்சுக்க வேண்டியது தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். இந்த ஸ்ப்ரே பண்ணி 3 நாளுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிராக்கல் பார்த்திங்கன்னா நம்ம செடிகளில் வந்து கண்டமேனிக்கு வந்து துளிர் அடிச்சிருக்கு. துளிர் வந்து எப்பவுமே எனக்கு என்ன பண்ணணும்னா மேலே துளிர் வரும், இல்லை கட் பண்ணி விட்டால் துளிர் வரும் இல்லைங்களா? அதுவும் இந்த மாதிரி கிளைமேட் நவம்பர் மாதம் கிளைமேட்டுக்கெல்லாம் துளிர் வந்திருக்குது அப்படின்னாலே அது ஒரு ஆச்சரியத்தின் உச்சம்தான். ஏன்னா இந்த துளிர் வர வைக்கிறதுக்கு தான் நம்ம போராட வேண்டியதாக இருக்குது. துளிர் வந்துட்டாலே பூ வந்துடும். அதுக்கப்புறம் காப்பாற்றி கொண்டு வரணும்னா அதுக்கு நமக்கு மருந்து நம்ம ஏற்கனவே கெமிக்கல் சொன்ன மருந்தெல்லாம் இருக்குது. பேந்தால் மார்க்கர், ஃபிடா, நிடா, ரெனோஃபின்னு, அதுக்கப்புறம் தைமோதேசியம்லாம் இருக்குது. நம்ம துளிர் கொண்டு வரதில் தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குது. வாங்கி அடித்து நான் இந்த மருந்து கலந்து அடித்து பார்த்தேன். அடித்து பார்த்தா எக்ஸலண்ட்டாக நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு. சரி, மறுபடியும் பார்ப்போம், இன்னும் 2-3 தடவை அடித்து பார்ப்போம். அடித்து பார்த்துட்டு அதனுடைய ரிசல்ட் என்னவா இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து நிச்சயமாக உங்கள்கிட்ட பகிர்றேன். நான் அதுக்கு வந்து நான் என்ன கெமிக்கல் ஃபார்மேஷன்லாம் எனக்கு தெரியலைங்க. நானாக வந்து ஒரு குத்து மதிப்பாக பண்ணது தான் அது. பட் அதை வந்து ஒரு ஃபைன் டியூன் பண்ணிட்டேன் நான் கடைசி வரைக்கும். ஏன்னா அது வந்து ஒரு முறையான ஒரு கெமிக்கல் பேரெல்லாம் கிடையாது. அது வந்து நானாக சில பல நுண்ணூட்ட சத்தெல்லாம் போட்டு அதில் கலந்து நான் மிக்ஸ் பண்ணி அதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா? சரி, இப்போ நம்ம அது ஒரு அந்த கதையை நம்ம ஓரம் கட்டுவோம். சரி, இப்போ அடுத்தது நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நவம்பர் மாதம் இப்போ வாக்கில் ஃப்ளவர் ரேட்டெல்லாம் வந்து விண்ண தொட்டுட்டு போயிட்டுருக்கு. இந்த 1000 ரூபா, 1400 ரூபாலாம் போன மாதம் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. 70 கிலோ ஒரு சிம்பிள் பட்டி, சாதாரண ஒரு பட்டியில் எனக்கு 23,000 ரூபா வந்ததுன்றதை நான் ஓப்பனாக டு பிட் ஃப்ராங்க்லி சொல்லியிருந்தேன். இது போக நான் வந்து 4-5 இடத்துல பூ அப்படி போடுறேங்கிறதுனால அது தனித்தனியாக அது ஒரு அமௌண்ட்டு வந்துட்டு இருந்தது. அந்த பட்டியலை நம்ம பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக திருவண்ணாமலையில் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா போயிருக்குதுங்க ஒரு நாள். மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா 650, 700, 800, 850, 900, 950, 800, 600, 700. ஆனால் இதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்கள் நிறையா பேர் வந்து வாலாஜான்னு சொல்லிட்டு, அதாவது திருவண்ணாமலையிலேருந்து கொஞ்சம் பக்கம்தான் வச்சிங்களேன், அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1500 போயிருக்கு ரேட்டு. நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து இந்த ஆரணி, ராணிப்பேட்டை, வாலாஜா அந்த அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே இருப்பார் அவர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் சேர்ந்தவங்க யாராவது இருப்பீங்க அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருப்பார்னா அவலூர்பேட்டை. ஆக அங்கெல்லாம் 1500 ரூபா போயிருக்கு. அப்புறம் மதுரை மாவட்டம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நண்பர், நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபரு ரொம்ப ரெகுலராக நம்ம கமெண்ட் பண்ணுவார்.
சார் கூட நமக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, 2000 ரூபாய் போகுது, 1500 போகுது அப்படின்னு. ஏன் நான் இந்த விஷயத்தை நான் வந்து இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ப்ரொடக்ஷன் வந்து அதிகமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நான் பல நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கான ரீசன் அதுவாக கூட இருக்கலாம் இல்லையா? இங்கே வந்து ரேட்டு கம்மி. நமக்கு இந்த இடத்துல ரேட்டு கம்மியாக வரும்போது என்ன வரும் அப்படின்னா, எங்கே அந்த 1500 2000 ரூபாய் போயிருக்கு பாருங்கள், அங்கெல்லாம் நீங்கள் இதே 70 கிலோ கான்செப்ட் எடுத்துகிட்டு நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா அங்கே 30,000 40,000 கூட வந்துருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து 1000 ரூபாய் தான் அதிகபட்சமாக எனக்கு ரேட்டு போயிருக்கு. அப்போது நான் எதுக்கு இந்த கான்செப்ட் சொன்னேன், நமக்கு ஒரு 70 கிலோ அப்படிங்கிற ஒரு பூ நம்ம வந்து மொத்தமாக நம்ம அறுவடை பண்ணாலே ஒரு 25,000 ரூபாய் நமக்கு நிகர லாபம் இருக்குது. ஏன்னா அந்த 70 கிலோ பூ ஒரு மாதத்துக்கு நான் சொன்னேன், நம்ம ஒரு ஆள் பூ எடுத்துடலாம் அதை, இல்லைங்களா? அப்போது இது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸோ இந்த மாதிரி நம்ம பூ போடும்போது இது நமக்கு ஒரு என்ன சொல்கிறதுனா 100% வந்து முழுக்க அது வேலை அப்படின்றது கிடையாது. ஒரு பார்ஷல் டைம் தான். மற்ற நேரத்தில் நமக்கு தேவையான வேலையை நம்ம செய்யலாம். அது மூலமாக நமக்கு ஒரு வருவாய் கிடைக்கும். இது வந்து நம்ம ரொம்ப சொற்ப நேரம் நம்ம செலவு பண்ணால் போதும். ஒரு 70லேருந்து ஒரு 100 கிலோ பூ பறிக்கிறதுக்காக சொல்கிறது. இந்த மாதிரி நம்ம பறிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொஞ்ச நேரத்தில் நமக்கு ஒரு நல்ல லாபம் இருக்குது. இது நாம் வந்து இன்னொரு 100 கிலோ அப்படின்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? நீங்கள் அப்படியே கற்பனையை வந்து ஒரு 500 கிலோவாக மாற்றி பாருங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஸோ 1000 10 500 கிலோ நீங்கள் மாற்றும் போது 70 கிலோ நீங்கள் போட்டிங்க, 23,000 ரூபா வருது. ஒரு 150 கிலோ 44,000 வரும். 300 கிலோவில் வந்து 88,000 வரும். 500 கிலோ நீங்களே கணக்கு பண்ணி பார்த்துக்குங்க. அப்போ 1000 கிலோ போட்டால் அது அந்த 1000 கிலோ நமக்கு வந்து வந்தாலும் வரலனாலும் ஒரு 500 கிலோ வந்துட்டு நமக்கு இந்த ரேட்டெல்லாம் போச்சுன்னா எப்படியா இருந்தாலும் குறைஞ்சது ஒரு 2 லட்ச ரூபாய் நமக்கு வாய்ப்பு இருக்குது. 100% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃப்ளவர் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது இப்போது. இதை எப்படியும் ஜனவரி அடுத்த வருஷம் ஜனவரி மிட் ஆஃப் ஜனவரி வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ரேட்டு போகுங்கிறத ரொம்ப உறுதியாக சொல்கிறாங்க பூக்கடையில் வேலை செய்கிறவங்க. பல இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பூவே வரல அப்படின்றாங்க. சில அது எங்கே வரல அப்படின்னா இப்போ எனக்கு பாருங்கள், 2 நாளாக பார்த்தா பூ ட்ராப்பு. ஏன்னா நேற்று நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு மேகமூட்டமாக இருந்தது, மழை பெஞ்சது நைட்டு. இன்றைக்கும் அதே கதை தான். காலையில் பூ பறிச்சுன்னே இருக்கிறோம், சரியான மழை. லைட்டாக தூறல் போட்டுகிட்டே இருந்தது, நனைஞ்சி பறிச்சுட்டே இருந்தாங்க வீட்டில் உள்ளவங்களும் ப்ளஸ்ஸு வேலைக்கு வந்தவங்களும். ரொம்ப அதீத மழை பெய்ய ஆரம்பிச்சிது. வேறு ஆப்ஷன் இல்லை, நம்ம வீட்டில் உள்ளவங்க வந்து பறிச்சுட்டு தான் இருந்தாங்க அந்த மழையில். நமக்கு உதவுறதுக்காக வந்தாங்க பார்த்தீங்கன்னா, வேலைக்கு வந்தாங்கல்ல, அவங்களும் நம்மளோட சூழலை பார்த்துட்டு அவங்களும் சொன்னாங்க, நாங்கள் பறித்து கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா விட்டால் அந்த மொத்தமாக அந்த பூ அன்றைக்கி பறிக்க முடியாமல் போயிடும்.
நமக்கு வந்து பெரிய லாஸு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நேரம் கடந்துக்கிட்டே இருக்குது. சரி, மழை நிற்கிற மாதிரி இல்லை. சரி, அதனால் அவங்க பறித்து கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இந்த வீடியோ மூலிமா நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் நேரடியாக தெரிவித்தேன். பட்டு அது இது மூலியமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் நம்ம உதவுறதுக்காக வராங்க, வேலைக்கு வருவாங்க. அவங்களுடைய உதவி இல்லாமல் நம்மளால் பெருசாலாம் சாதிச்சிட முடியாது. தனி மனிதன் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலெலாம் ஓட முடியாது. சப்போர்ட், டீம் சப்போர்ட் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இந்த நான் கூற்று வந்து இந்த தடவை சொன்னேன். இப்போ நம்ம ரெகுலராக பயன்படுத்துகிற மருந்து நான் வந்து தெளிவாக நான் பல தடவை சொல்லியிருந்தேன். நேற்று முந்தா நேற்று வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா எம்என் மிக்சரை பற்றி நான் நிறையா சொல்லியிருந்தேன். நிறையா பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அந்த பேர் என்னன்னு கேட்டிருந்தீங்க. ஸ்டெயின்ஸ் பிராண்டில் தான் நான் இப்போ சமீப காலத்தில் நான் வாங்குறது. இதில் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஸ்டெயின்ஸில் வந்து மைக்ரோ ஃபுட்டு ஒன்று இருக்குது. ஸ்டெயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நோவரிஷ்னு ஒன்று இருக்குது. நோவரிஷ் வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 360 ரூபா வரும். 10 லிட்டருக்கு வந்து ஒரு 50 ml போட்டு அடிங்க, சிறப்பாக இருக்கும் ரிசல்ட்டு. அது கூட சல்ஃபரை சேர்த்துங்க கொஞ்சம். ஏன்னா இப்போ இந்த மழை காலமோ குளிர்காலமோ பனிக்காலமோ இருக்குன்றதுனால செடியெல்லாம் கொஞ்சம் மஞ்சள் கலராக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு வேளை அப்படியே ஒரு மஞ்சள் கலராக மாறினா கூட நமக்கு வந்து பெருசாக ஒரி பண்ண தேவையில்லை. செடி நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற பட்சத்தில் இலை உதிர்ந்தாலும் நமக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இலை உதிர்ந்தால் நல்லது. அந்த இடத்துல வந்து புதுசாக துளிர் வரும்போது நமக்கு நிறையா பூ கட்டும் அந்த இடத்துல. நான் என்னோடய நண்பர் ஒருத்தர் சொல்லுவார், களைக்கொல்லி அடிக்கும்போது அப்படியே லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு மைனூட்டாக வந்து நான் அப்படியே செடியிலையும் அடிச்சு விட்ருவோம் அப்படின்னு வர என்கிட்ட. எப்போ அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறமா. அதை ஏன் ஒருத்தன் உருவிட்டு அதை கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு ஒரு செலவு, அதுக்கு ஒரு டைம் மெனக்கெடுத்துக்கிட்டு அப்படி லைட்டாக இப்போ அப்படியே தட்டி விட்டோம்னா அப்படியே அந்த செடியெல்லாம் பழுத்து அப்படியே இலெல்லாம் உதிர்ந்து அந்த இடத்துல புதுசாக துளிர் வந்துடும் அப்படின்ட்டு சொல்லுவாப்புல. அவருக்கு வந்து நல்ல ஒரு அனுபவம் இருக்குது, அப்படி பண்ணுறாப்புல. நமக்கு வந்து அந்த அனுபவம் இல்லாமல் நான் தயவு செஞ்சு யாரும் அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. களைக்கொல்லி எடுத்து அடிச்சிடாதீங்க. அதிகமாக டோஸ் அடித்து விட்டிங்கன்னா செடியே புசுங்கி போயிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. நான் பண்ணுறது இல்லைங்க, ஏன்னா நான் அந்த ரிஸ்க்கெல்லாம் நான் எடுக்க விரும்பலை. நீங்களும் அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க விரும்பாதீங்க. நான் என்னுடைய கடமை என்னென்னா ஒரு தகவல் வந்து உங்கள்கிட்ட பரிமாறுறேன், இப்படிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு இனோவேஷன் மூடில் தான் நம்ம மல்லியை கொண்டு வர முடியுங்கிறது நான் வந்து ஒரு என்னோடய அனுபவத்தில் நான் கற்றுக்கிட்டேன். நான் அதனால தான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மருந்து மாற்றி மாற்றி சஃபல் பண்ணி அடிப்பேன், இந்த மருந்து அந்த மருந்து மாற்றி அடிப்பேன், இந்த மருந்து இந்த மருந்து கேட்டு ரெண்டு மிக்ஸ் பண்ணி மாற்றி மாற்றி அடித்து பார்ப்பேன். இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எந்த மருந்தில் எப்படி பீக்கு போயிட்டுருக்கு அப்படின்றத பார்க்குறது தான். இது வரைக்கும் நம்ம தோட்டத்தில் நம்ம வந்து பிரான்ச்சு இந்த நவம்பர் மாதத்துலலாம் பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு பிரான்ச் வந்து என்னோடய அனுபவத்தை நான் பார்த்ததில்லை. நானாக ரெடி பண்ண அந்த கெமிக்கல் மூலமாக எனக்கு வந்து இவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடச்சிது. நான் பண்ணது எல்லாமே வந்து பயோ தான், எதுவுமே வந்து 100% கெமிக்கல் கிடையாது. பயோ ஃபெர்டிலைசர் தான் அது. எக்ஸலண்ட்டாக எனக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துருக்கு. பார்ப்போம், இன்னொரு 2-3 தடவை அடித்து பார்த்தா நமக்கு வந்து எக்ஸாக்டாக என்னன்றது நமக்கு தெரிஞ்சிடும் ரிசல்ட்டு. நான் என்ன பண்ணேன் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்து அதற்கான சான்று இந்த வீடியோ உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் வந்து மருந்து அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா கெமிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பென்தால் மார்க்கர், ரெனோஃபின் ஃபிடா இதை அடிங்க, கண்டிப்பாக அது தேவைப்படும். ஃபெப்ரோனில், சைபர்மெத்ரின்னு, இந்த மாதிரி லாம்டா, பென்தோடிஸு இதெல்லாம் கண்டிப்பாக நமக்கு தேவை. அதனால் அந்த மருந்து நீங்கள் விடாமல் அடிக்கணும். ரொம்ப செடிக்கு சேதாரமாக இருக்குது, புழு கண்ட்ரோல் ஆகலை, பூச்சி கண்ட்ரோல் ஆகலைன்னா நீங்கள் வந்து சிமோடிஸு இல்லைன்னா கிரேசியா அல்லது இன்சிபியோ இது நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து மருந்து கடிங்க. பூ வரல, கொஞ்சம் பூ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து துளிருக்கு நல்லா துளிர் வரணும்னா ஃபேண்டா ப்ளஸ் அடிக்கலாம். இல்லை அது கூட கொஞ்சம் கல்டர் சேர்த்து அடிங்க, ரிசல்ட் நல்லாயிருக்கும். கல்டர் வந்து நீங்கள் 10 லிட்டருக்கு 5 ml தான் சஜஸ்ட் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு யாரும் வந்து 10 ml 20 ml போட்டு அடிச்சிடாதீங்க. சரி, செடியெல்லாம் மலட்டுத்தன்மையை கொண்டு போயிடும். அந்த செடிக்கே ஒரு 10 லிட்டருக்கு 5 ml தான் போதுன்றாங்க கல்டர். அதனால் அது அடிக்கும்போது ரொம்ப கவனமாக செயல்படணும். அது மட்டும் நான் கொஞ்சம் கவனமாக கேட்டுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நம்ம சொல்கிற அந்த தகவல்லாம் வந்து நம்ம வரோம். இது வந்து ஒரு ஆர்டர் வைஸாக நம்ம சொல்லணும்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ரொஃபஷ்னலாக சொல்லி இது பண்ணுற மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா யதார்த்தமாக சொல்கிறதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயி அனுபவம் அப்படி நம்ம கூட யதார்த்தமாக நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் ஒரு 10-15 நிமிஷம் வீடியோ இருக்கும், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான ஒரு எண்ணம். ஏன்னா இந்த மாதிரி தெளிவெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நான் வந்து இனிஷியலாக நான் வந்து மல்லித்தோட்டம் போகும்போது எங்கள் ஊரில் யாரும் உள்ளே விட மாட்டாங்க என்ன, அப்படிலாம் பண்ணுவாங்க. சரி பரவாயில்ல, நம்ம வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுவோம் அப்படிங்கிற நோக்கம் தான் சொல்கிறேன். நான் சும்மா அங்கே உங்கள்கிட்ட கண் பார்வைக்காக இந்த கெமிக்கல் நான் எப்படி உருவாக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபோட்டோ உங்களுக்காக அட்டாச் பண்ணியிருக்கேன். ரெண்டு விதமான ஒரு கலவை இது. நன்றி, வாழ்க வளமுடன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க.